ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே ஏகப்பட்ட கேட்டகரியில் வாண்டட் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். தாமரை பன்னாட்டு பள்ளி இவங்க தான் வந்துட்டு இந்த ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இவங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது, அது தஞ்சாவூருக்கா கும்பகோணத்துக்கான்றதை டீட்டெயில்டாக கொஞ்சம் கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. அக்கௌண்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்க்கு கேட்டிருக்காங்க. சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க, அதேமாதிரி தஞ்சாவூருக்கு. மெயின்டெனன்ஸ் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, தஞ்சாவூர் கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே. ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, போத் தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணம். அதுக்கடுத்து கிச்சன் ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமையல்காரர்கள் குக் கேட்டிருக்காங்க, கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்டு மட்டும்தான். மூன்று வருடம் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, தஞ்சாவூர் கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுக்குற குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்கான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபலுக்கு பிஏ கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வார்டன் விடுதி காப்பாளர் வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். தஞ்சாவூர் கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிரைவர் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர் கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்துட்டு வாண்டட் இருக்குது. முன் அனுபவம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்டிவி உங்களுக்கு ஐந்து வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெவி அந்த வெஹிக்கல் லைசன்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கணும். ஸோ அதுவுமே வந்துட்டு இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றதையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் மேல் கேண்டிடேட் கும்பகோணத்துக்கு கேட்டிருக்காங்க. பாதுகாவலர் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. போத் தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பேருந்து நடத்துனர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆயாக்கள் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு டிஸ்ட்ரிக்டோடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா zero four three six two அப்படின்னு கொடுத்துட்டு two five double three six zero அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னும் நீங்கள் போடலாம். அதே மாதிரி த உங்களுக்கு கும்பகோணத்துக்குமே வந்துட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Zero four three five three five double zero three double zero அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஸ்கூல் தெரியும் அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.